வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. முதலில் செய்தி வீச்சின் உறவுகளுக்கு தமிழர் திருநாளான தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள், புலம்பெயர் நிலவரங்கள் காத்திருக்கின்றன. சங்க காலத்தின் தை நீராடலாகவும் சமகாலத்தின் தைப்பொங்கலாகவும் அடையாளப்படுத்தப்படும் தமிழர் திருநாள் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற முதுமொழியின் பின்னணியில் தை மாதம் முதலாம் நாளாகிய இன்று தாயகம் மற்றும் தமிழகத்தில் மலேசியா, சிங்கப்பூர் உட்பட்ட நாடுகளிலும் கடந்தது. இன்றைய பொங்கல் நாளிலிருந்து இலங்கையில் இதுவரை நிலவிய மழையுடனான வானிலை ஒப்பீட்டு ரீதியில் தணிவுக்கு வந்து இனிமேல் சீரான வானிலை நிலவும் என ஸ்ரீலங்காவின் வளிமண்டலவியல் திணைக்களம் ஒரு ஆறுதல் செய்தியையும் வழங்கியுள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் இலங்கை தீவை தித்வா சூறாவளி ஊடறுத்து கடந்து பெரும் பேரழிவுகளை ஏற்படுத்திய நிலையில், அதற்கு பின்னரான காலநிலை சீர்கேடுகளும் தொடர்ந்த நிலையில் கிழக்கு மாகாணம் உட்பட்ட தமிழர் தாயகத்தின் விவசாய நிலங்கள் கடுமையாக இந்த சீர்கேடுகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய பொங்கல் நாளில் அந்த கவலைகளெல்லாம் மறக்கப்பட்டு அதற்குரிய களிப்பு நிலை வழமை போல தமிழர் தாயகத்திலும் மலையகத்திலும் இருக்கத்தான் செய்தது. இந்த முறையும் புலம்பெயர் நாடுகளில் நேற்று ஒரு சாரார் தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டார்கள், மறுசாரார் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கிரகரி கலண்டரின் 15ஆம் தேதியே தாயகம் மற்றும் தமிழகத்தில் தமிழ் நாட்காட்டிக்கு தை மாதம் முதலாம் தேதி என்பதால் இன்று தைப்பொங்கல் தாயகம் மற்றும் தமிழகத்தில் கடைபிடிக்கப்படுகின்றது. எனினும் ஐரோப்பிய நாடுகளில் நேற்றும் இன்றும் பொங்கல் கடைபிடிக்கப்படும் குழப்பங்கள் நடந்தன. 1940களில் இருந்து 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதி வரையான ஆண்டுகளில் பொதுவாகவே கிரகோரி நாட்காட்டியில் ஜனவரி 14ஆம் தேதியே பொங்கல் தினமாக கடந்திருக்கின்றது. எனினும் பஞ்சாங்கத்தின் கணக்கீடுகளின் அடிப்படையில் எதிர்வரும் 69 ஆண்டுகளுக்கு இனிமேல் இலங்கை மற்றும் தமிழகத்தில் 15ஆம் தேதியில் தான் பொங்கல் வரும் என குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் மேற்குலக புலம்பெயர் நாடுகளில் இந்த 15ஆம் தேதிக்கு முதல் நாளான 14ஆம் தேதியே பொங்கல் என்ற நடைமுறை இந்த முறையும் தொடர்ந்ததால் ஒரே நாளில் பொங்கலை கொண்டாடும் வகையில் சில சீர்திருத்தங்கள் தேவை என்ற வாதங்கள் இந்த வருடமும் ஒலித்துள்ளன. பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு எடுக்கும் நேரம் அறிவியல் ரீதிப்படி 365 நாட்கள் 5 மணி நேரம் 48 நிமிடங்கள் மற்றும் 46 வினாடிகள், அதாவது செகண்ட்கள் என குறிப்பிடப்படுகின்றது.
இந்த இரண்டு இயக்கங்கள் தவிர, அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றுவது, சூரியனை சுற்றுவதை தவிர பூமிக்கு முன்னிசைவு எனப்படும் மூன்றாவது ஒரு இயக்கம் இருப்பதால் இந்த முன்னிசைவு மிக மெதுவாக நிகழ்வதால் இந்த மாற்றம் பஞ்சாங்க கணக்கீடுகளில் கணக்கில் எடுத்து கொள்ளப்படாததான் பொங்கல் திகதிகள் மாறுபாடாக வருவதற்கு முக்கிய காரணம் என்ற வகையில் அறிவியல் விளக்கங்கள் வருகின்றன. அதாவது இந்த சிறிய மாற்றம் ஆண்டு கணக்காக மெது மெதுவாக அதிகரித்து செல்வதால் சூரியனின் நிலையை அடிப்படையாக கொண்ட பண்டிகைகளின் திகதிகளில் மெதுவான மாற்றங்கள் நடக்கின்றன. இதனால் தான் ஜனவரி 14 முன்னர் கொண்டாடப்பட்ட பொங்கல் இப்போது 15ஆம் தேதியில் கொண்டாடப்படுவதான விளக்கங்கள் அறிவியல் ரீதியில் கூறப்படுகின்றன. ஆக மொத்தம் பொங்கல், சங்கராந்தி ஆகிய அடையாளங்களுக்குரிய பஞ்சாங்க கணிப்புகள் சீர்திருத்தம் செய்யப்படாவிட்டால் அடுத்த ஆண்டு மட்டுமல்ல, இனிவரும் ஆண்டுகளில் தாயகம் மற்றும் மேற்குலக நாடுகளின் பொங்கல் தினங்களில் 14, 15 என்ற குழப்பங்கள் இருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த குழப்பங்கள் நீடித்தால் இன்னும் 10 தசாப்தங்களில் இதே பொங்கல் 16ஆம் தேதிக்கும், அதாவது ஜனவரி 16ஆம் தேதிக்கு நகரும் என்ற கணிப்புகளையும் அறிவியலாளர்கள் முன்வைக்கின்றார்கள். எதுவாறோ இன்று தாயகத்தில் தை திருநாள் கொண்டாடப்படும் நிலையில் இஸ்லாம் பரவ முன்னரான வட ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த அமாசிக் மக்களும் தமக்குரிய புத்தாண்டு பிறப்பை 2976ஆம் ஆண்டு என்ற கணக்கில் கொண்டாடுவது திருவள்ளுவர் ஆண்டுடன் சேர்ந்து தமிழர் தாயகத்தில் இல்லையென்றால் தமிழர்கள் கொண்டாடும் தமிழ் திருநாள் வாழ்த்துக்களுக்கு ஒப்பாகவும் வருகின்றது. கிமு 950ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கும் அமாசிக் நாட்காட்டியை அந்த மக்கள் பின்பற்றிக் கொள்வதால் அவர்கள் கிரகோரி கலண்டரை விட ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் முன்னால் இருப்பதும், தமிழர்களும் திருவள்ளுவர் ஆண்டில் கிரகோரி கலண்டரை விட முன்னால் இருப்பதும் உலகளாவிய ரீதியில் தமிழர்களின் இந்த புத்தாண்டு ஏனைய இன மக்களுக்கும் ஒரு புத்தாண்டாக இருப்பதாக கூறப்படுகின்றது. வட ஆப்பிரிக்காவின் பூர்வீக இனக்குழுக்களில் ஒன்றான அமாசிக் மக்களும் தமிழர்களைப் போலவே பாரம்பரியமாக இயற்கையுடன் இருக்கும் தொடர்பு கொண்ட ஒரு இனக்குழுமமாக முன்னர் அடையாளப்படுத்தப்பட்டனர். இஸ்லாம் பரவுவதற்கு முன்னர் அவர்களுக்கு என ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் 7ஆம் நூற்றாண்டில் அரபு வெற்றியாளர்கள் வட ஆப்பிரிக்கா முழுவதும் இஸ்லாமை பரப்பியதால் அமாசிக் மக்களும் தமது மொழியையும் கலாச்சாரத்தையும் இஸ்லாமிய மயமாக்கலுக்குள் இழந்தாலும் இப்போது அவர்கள் தமது கலாச்சாரம் மற்றும் மொழியை மீட்டெடுக்க முயலும் நிலையில்தான் தற்போது தமிழகத்திலும் திராவிடத்திலிருந்து தமிழர்களின் மரபு மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்ற தொனி நாம் தமிழர் கட்சி போன்ற அரசியல் கட்சிகளால் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதும் அவதானிக்கப்படுகின்றது. இலங்கையில் இன்று வழமை போலவே அரசியல்வாதிகளின் வாழ்த்துச் செய்திகள் அது தமிழ் சிங்களம் என்ற வேறுபாடு இல்லாமல் வந்து கொண்டன.
அத்துடன் நல்லிணக்க காட்சிப்படுத்தல்களும் பொங்கல் நாளில் இருந்தன. ஈழத்தமிழினத்தை பொறுத்தவரை வளமும் நலமும் பெருகட்டுமென இப்படி எத்தனையோ பொங்கல் வாழ்த்துக்களை கண்ட இனமாக அது இருக்கின்றது. இரண்டாவது ஆண்டாக ஸ்ரீலங்காவில் அனுரகுமார திசாநாயக்காவின் நல்லிணக்க பொங்கல் காட்சிப்படுத்தல்கள் இன்று 2026ஆம் ஆண்டின் பொங்கல் நாளிலும் வெளிப்பட்டது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இன்றைய பொங்கல் வாழ்த்துக்களுக்கும் தேசிய பொங்கல் விழா காட்சிகளுக்கும் இடங்களை வழங்கி கொண்டார்கள். நல்லிணக்க காட்சிகளுக்கும் குறைவு இல்லாமல் அவையும் நகர்த்தப்பட்டன. இரா சம்பந்தன் போன்ற அரசியல் முகங்கள் பொங்கலுக்கிடையில் தீபாவளிக்கு இடையில் தமிழர்களுக்கு அரசியல் தீர்வு வரும் என 2015லும் 2016லும் இதே நல்லிணக்க தேனிலவு கதையை சொல்லிக் கொண்டாலும் 10 வருடங்கள் கடந்த இன்றைய 2026 பொங்கலிலும் ஈழத்தமிழர்களுக்கு அவர்களின் தாயகத்தில் தீர்வு பெறாத ஒரு நிலை தொடர்கின்றது, கசப்பாகவும் இருக்கின்றது. இந்த பின்னணியில் இன்று வடக்கில் sri lanka அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் நல்லிணக்க பொங்கலின் முதற்கட்டம் பிற்பகலில் தீவகத்தின் வேலணை முருகன் கோவில் முன்றலில் இடம்பெற்றது. மாலையில் மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலய முன்றலில் இடம்பெற்றது. நாளையும் அனுரவின் யாழ் பயணம் தொடரும். தனது யாழ் பயணம் ஆரம்பிக்கும் முன்னரே டயஸ்போரா தமிழர்கள் உட்பட உலகில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தொனியில் அனுரகுமாரவின் பொங்கல் வாழ்த்து வந்திருக்கின்றது. பொதுவாகவே இதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் ஆட்சி கொலுவில் இருக்கும் அரச தலைவர்கள் தமது பொங்கல் வாழ்த்தை உள்ளூருடன் மட்டுப்படுத்தும் நிலையில் அனுர இந்த முறை சற்று மாத்தி யோசிப்பாணியில் டயஸ்போரா தமிழர்களுக்கும் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லி இருக்கின்றார். ஆனால் அவரது அரசாங்கம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அதே டயஸ்போரா தமிழர்களை மையப்படுத்தி சில புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கும் தனிநபர்களுக்கும் தடை விதித்து இருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி கடந்த 2024 பதவிக்கு வந்தபோது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் வெளிப்படையான முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என இந்த வாரம் உலக மனித உரிமை அமைப்புகளில் முக்கிய அமைப்பாக கருதப்படும் மனித உரிமை கண்காணிப்பகம் ஒரு அறிக்கையிடலை செய்தது. இலங்கை தீவின் உள்நாட்டு போர் என விளிக்கப்படும் தமிழர்கள் மீதான ஸ்ரீலங்காவின் போரில் இடம்பெற்ற பாலியல் வன்முறைகள் குறித்த ஐநாவின் புதிய அறிக்கை நேற்று முன்தினம் 13ஆம் தேதி வெளிவந்த பின்னர் மனித உரிமை கண்காணிப்பகத்தின் இந்த எதிர்வினை வந்தது. ஐநாவின் இந்த அறிக்கையில் முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரையான போரில் sri lanka படைகளால் தமிழ் பெண்கள் மீது வேண்டுமென்றே பாலியல் குற்றங்கள் இழைக்கப்பட்டமை போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சமன் என குறிப்பிடப்பட்டது.
தமிழர்களில் பெண்கள், ஆண்கள் என வேறுபாடு இன்றி இரண்டு தரப்பு மீதும் இந்த பாலியல் குற்றங்கள் இழைக்கப்பட்டமை போரில் உயிர் தப்பியோரில் வழங்கிய வாக்குமூலங்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் ஐநாவின் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் பேரவலகாலம் எனப்படும் போரின் முடிவு கட்டத்தில் sri lanka இராணுவத்தால் தமிழ் பெண்கள் குரூரமாகவும் கொடூரமாகவும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் ஆதாரப்படுத்தப்படுவதாகவும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மிக முக்கியமான சம்பவமாக இசைப்பிரியா மீதான குரூரமான கொடுமை வெளிப்பட்ட பின்னணியில் இவ்வாறான குரூரங்களை செய்த அல்லது அதற்கு பொறுப்பான படையமுகங்களை இதுவரை தண்டிக்க விரும்பாத sri lanka வின் அரசாங்கங்களால் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் நீதி மறுக்கப்பட்ட ஒரு மக்களாக கையாளப்படுவதாகவும் தமிழ் மக்கள் மீதான பாலியல் வன்முறைகளை புறக்கணித்து மறைத்து அவ்வாறான குரூரங்களை மறைமுகமாக நியாயப்படுத்தும் வகையில் sri lanka அரசாங்கம் நகர்வதாகவும் குற்றச்சாட்டுக்கள் இந்த அறிக்கையிடலில் உள்ளன. ஐநா அறிக்கையின் அடிப்படையில் இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்களுக்குரிய பொறுப்புக்கூறலை அனைத்துலக அரங்கம் கோர வேண்டும் என்ற குரல்கள் மீண்டும் அனைத்துலக அரங்கின் இந்த அறிக்கையின் பின்னர் எழ ஆரம்பித்துள்ளன. 2026ஆம் ஆண்டுக்கான ஐநா மனித உரிமை பேரவையின் முதலாவது அமர்வு அதன் 61வது அமர்வாக அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையிலும் யுனிவர்சல் பீரியோடிக் ரிவ்யூ எனப்படும் உலக நாடுகள் மீதான மனித உரிமை மதிப்பாய்வு 51வது அமர்வாக எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் இந்த மாத இறுதி வரை ஜெனீவா அரங்கில் இடம்பெறவுள்ள பின்னணியிலும் இலங்கையின் உள்நாட்டு போருடன் தொடர்புடைய பாலியல் வன்முறை குறித்த ஐநாவின் புதிய அறிக்கை sri lanka மீதான சுட்டு விரல்களை மீண்டும் ஒருமுறை தீவிரமாக நீட்ட தலைப்படுகின்றது. என்னதான் அனுரகுமார திசாநாயக்கா சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன் இன்று யாழ்ப்பாணத்தில் பொங்கல் நல்லிணக்க காட்சிகளை காட்சிப்படுத்த முனைந்தாலும் இந்த காட்சிப்படுத்தல்களுக்கு மறுபுறத்தே ஐநாவின் புதிய அறிக்கை அனுர அரசாங்கம் இந்த விடயத்தில் தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும், சொன்னது சொன்னபடியே தமது அரசாங்கம் ஒரு வித்தியாசமான அரசாங்கம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதாகத்தான் அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளின் குரல்கள் தற்போது ஒலித்து வருகின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இன்னும் 3-4 மாதங்களுக்கு இடையில் தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ளது நிலையில் இந்த முறை பொங்கல் அரசியல் பொங்கலாக அங்கும் மாறியுள்ளது. அந்த வகையில் நேற்று டெல்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சென்னையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் தத்தமது பொங்கல் விழாக்களை அரசியல் நெடியுடனும் அரசியல் செய்திகளுடனும் நடத்தி முடித்தனர். டெல்லி பொங்கல் விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி வழமை போலவே தமிழர்களை பெருமைப்படுத்தும் வகையில் உலகின் மிக பழமையான தமிழ் கலாச்சாரம் குறித்து குறிப்பிட்டதுடன் உலகின் மிக பழமை வாய்ந்த மொழியான தமிழ் மொழி இந்தியாவில் உள்ளது தமக்கு பெருமை என்ற மொழியாடலையும் சொன்னார். எதிர்வரும் 23ஆம் தேதி சென்னையில் பிரமாண்டமாக தமது தேசிய ஜனநாயக கூட்டணி மாநாட்டை நடத்த காத்துள்ள நரேந்திர மோடி இந்த செய்தியை தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பின்னணியில் வெளியிட்டிருக்கின்றார் டெல்லியில் வைத்து. சென்னை மாநாட்டை வெறும் அரசியல் நகர்வாக மட்டுமில்லாமல் கூட்டணியின் பலத்தை நிரூபிக்கும் மேடையாகவும் அமைக்க கூட்டணி கட்சி தலைவர்கள் நரேந்திர மோடி தலைமையில் தற்போது திட்டங்களை போடுகின்றார்கள். இந்த மாநாட்டில் அதிமுக, பாமக உட்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்களுடன் மோடி ஒரே மேடையில் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் எதிர்பார்ப்புக்குரிய தனது ஜனநாயகன் திரைப்படத்தை பொங்கல் வெளியீடாக வெளியிட முடியாத நிலையில் உள்ள நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் தமிழக மக்களுக்கு பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை இன்று தெரிவித்திருக்கின்றார். இவை தமிழக நிலவரங்கள். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு முன்னோடியாக கட்டாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தில் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் அவசர காலத்துக்கு அவசியமற்றவர்கள் என கருதப்படும் பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க ஆரம்பித்து வருகின்றன. அமெரிக்கா ஈரானை தாக்கினால் ஈரான் கடந்த ஆண்டு போல இந்த தளத்தை குறிவைத்து ஏவுகணைகளை ஏவும் என்ற எதிர்பார்ப்புடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க படைத்தளங்களை பொறுத்தவரை கட்டாரில் உள்ள இந்த தளம்தான் 10,000 துருப்புக்களுடன் மிகப்பெரிய தளமாக இயங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று உள்ளூர் நேரப்படி அதிகாலை முதல் ஈரான் தனது வான்வெளியை மூடியுள்ளதால் பல விமான சேவை நிறுவனங்கள் ஈரானிய வான்பரப்பை பயன்படுத்தாமல் மறு அறிவிப்பு வரை மாற்று வழியில் தமது விமானங்கள் பறக்கும் என அறிவித்துள்ளன. அமெரிக்க ஏவுகணைகள் ஏவப்படும் என்ற அச்சத்தில் ஈரான் தனது வான்வெளியை மூடியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய போராட்டங்களில் இதுவரை 2400க்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதாக மேற்குலக மனித உரிமை குழுக்கள் கூறிக்கொள்கின்றன. இதனால் ஈரான் மீது எந்த வேளையும் அமெரிக்காவின் தாக்குதல் இடம்பெறலாம் என தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்ற முயலும் நிலையில் பிரெஞ்சு இராணுவம் கிரீன்லாந்துக்கு தனது துருப்புக்களை அனுப்பும் நடைமுறையை ஆரம்பித்துள்ளது. முதற்கட்டமாக மலை பிராந்தியங்களில் தீவிரமான போர் நிலைமைகளுக்கு எதிர்கொள்வதற்கு பயிற்சி பெற்ற பிரெஞ்சு துருப்புக்கள் கிரீன்லாந்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. டென்மார்க் இராணுவத்தால் கிரீன்லாந்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு பயிற்சியில் பிரெஞ்சு துருப்புக்களும் பங்கேற்க உள்ள நிலையில் ஸ்வீடன் மற்றும் ஜெர்மனியும் இந்த பயிற்சியில் பங்கேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் கிரீன்லாந்து மற்றும் ஈரானிய நிலைமை குறித்து விவாதித்துக் கொள்ள பிரான்சின் அவசர பாதுகாப்பு பேரவை கூட்டத்தை காலையில் நடத்துகின்றார். அதற்கு அவரே தலைமை தாங்கியிருக்கின்றார். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியா தனது வரலாற்றில் முன்னொரு போதும் இல்லாத வகையில் சட்டவிரோத குடியேறிகளை கண்டுபிடிக்கும் சோதனைகளை நாடளாவிய ரீதியில் தீவிரமாக தொடர்கின்றது. அனுமதியின்றி வேலை செய்பவர்களுக்கு எதிரான சோதனைகளை செய்வதற்காக வணிக நிறுவனங்கள் மற்றும் பணியிடங்களில் இந்த சோதனைகள் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சின் குடியேற்ற அதிகாரிகளால் அதிரடியாக இடம்பெற்று வருகின்றன. கடந்த செவ்வாயன்று நடத்தப்பட்ட சோதனைகளின் போது இலங்கையர்கள் உட்பட பல சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உணவு விடுதிகள், சிகை அலங்கார நிலையங்கள், கட்டுமான தளங்கள், பொருட்களஞ்சியங்கள் அதாவது ஸ்டோர்கள் என பல இடங்களில் இந்த அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. லண்டனில் தான் அதிகமான நகர்வுகள் இடம்பெற்றன, அதாவது சோதனைகள் இடம்பெற்றன. அங்குதான் அதிக எண்ணிக்கையிலான கைதிகளும் இடம்பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழர்களும் அதிகம் நடமாடும் ஹெரோ டவுன் சென்டர் எனப்படும் நகர மையத்தில் ஃபேஷியல் ரெகக்னேஷன் எனப்படும் நேரடி முக அங்கீகார தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரித்தானிய காவல்துறையினர் சில கைதுகளை இந்த வாரம் செய்துள்ளனர். இன்னொரு நடவடிக்கையில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் ரெய்னல்ஸ் லேன் பகுதியிலும் சில இடங்கள் முற்றுகையிடப்பட்டன. அவ்வாறாக முற்றுகையிடப்பட்ட இடங்களில் விபச்சார விடுதியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு அதிரடியாக கண்டுபிடிக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளது. ரெய்னல்ஸ் லேனில் தமிழ் வணிக நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிக்கு அண்மையில் உள்ள இந்த பிளாட்டில், அதாவது அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் வழங்கிய இரகசிய தகவல்களை அடுத்து இந்த அதிரடி நடவடிக்கை இடம்பெற்றது. இம்பீரியல் டிரைவில் உள்ள இந்த பிளாட்டில் நடத்தப்பட்ட சோதனைகளில் இந்த வீடு ஒரு விபச்சார விடுதியாக பயன்படுத்தப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தின் உத்தரவுடன் இந்த வீடு 3 மாத காலங்களுக்கு யாரும் வசிக்க முடியாத வகையில் தற்போது அதிரடியாக மூடப்பட்டுள்ளது. இதற்கிடையே குடியேற்ற சோதனைகள் குறித்த புதிய டிக்டாக் செயலி கணக்குகளை பிரித்தானியா கடந்த 13ஆம் தேதி திறந்துள்ளது. ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் இந்த கணக்குகளை இயக்குகின்றது. இந்த கணக்குகளில் அதிரடி சோதனைகள், அங்கீகாரமின்றி பணிபுரிவோர் கைது செய்யப்படும் சந்தர்ப்பங்கள், அவர்களில் சிலர் நாடு கடத்தப்படும் காணொளிகள் அனைத்துமே பதிவேற்றப்படுகின்றன. இந்த நிலையில் பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு கடல் வழியே செல்லும் குடியேறிகளின் படகுகளை அழிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட முயன்ற ரைஸ் தி கலர்ஸ் என்ற பிரித்தானிய அதிதீவிர வலதுசாரி இயக்கத்தைச் சேர்ந்த 10 ஆர்வலர்களுக்கு பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் லாரன் நுனஸ் நேற்று அதிரடியாக தடை விதித்திருக்கின்றார். ரைஸ் தி கலர்ஸ் இயக்கத்தைச் சேர்ந்த இந்த வலதுசாரி ஆர்வலர்கள் பிரான்சில் தங்கியிருந்து குடியேறிகளின் படகுகளை சேதப்படுத்தும் நாசகார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையில் இந்த தடையை இவர்களுக்கு அறிவித்துள்ள பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் குறித்த நபர்கள் இனிமேல் பிரான்சுக்குள் நுழையவோ அல்லது பிரான்சில் வசிக்கவோ முடியாதென குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் அரசாங்கம் சட்டத்தை கையாளும் எனவும் இவ்வாறாக பிரித்தானிய அதிதீவிர வலதுசாரிகள் பிரான்சில் சட்டத்தை கையாள்வதற்கு அனுமதிக்கப்பட முடியாது என்றும் பிரான்சின் உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் இன்றைய விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.